உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமா நெய்.
Kalyanamalai.
Aroma premium dairy products வழங்கும் Sun TV Kalyanamalai pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் கலகலப்பான pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
Kalyanamalai நடத்தும் இந்த இனிய பட்டிமன்றத்திற்கு நடுவராக வீற்றிருந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கும் எங்கள் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய தமிழறிஞர் ஐயா அவர்களே, எங்கள் வணக்கத்துக்குரிய ஐயா மோகன் அவர்களே, அம்மா மீரா அவர்களே, Kalyanamalai குடும்பத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த பட்டிமன்றத்தில் அருமையான கருத்துக்களை வைக்க வந்திருக்கும் எங்கள் அருமை சகோதரர்களே, பார்வையாளர்களாக பெருந்திரளாக கூடி வந்திருக்கும் கோவை வாழ் இனிய மக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன்.
நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய யோகா குரு அவர்கள், அது பெண்கள் எங்க வீட்டுல வேலை பார்க்குறாங்க, எப்படி மனசாட்சியே இல்லாம பேசிட்டு போயிருக்காரு பாருங்களேன். தெய்வான வந்து சொல்றாங்க, துணி துவைக்கிறதுல இருந்து சமைக்கிறதுல இருந்து அவ்வளவு வேலைகளையும் நாங்கள் எப்படி செய்து குடும்பத்தை பார்க்கிறோம்னு தெய்வான சொன்னா, சேஷாத்ரி வந்து என்ன பேசுறாரு? ஒரு வேலையுமே பெண்கள் பார்க்கறது இல்லையேங்கிறார். ஏன்னா அவர் அப்படித்தான் பேசுவார். இருபத்தி நாலு மணி நேரம் யோகா யோகான்னு கண்ணை மூடி தியானத்துல இருக்கிறவருக்கு வீட்டுக்குள்ள யார் என்ன பண்றாங்கன்னு எப்படி தெரியும்? தெரிஞ்சாதானங்க பேச முடியும்.
உங்க துயரம் தாங்க மாட்டாம தாமா அவர் யோகாவுக்கு போறாரு.
அப்ப நடக்காததா சொல்லக்கூடாது. கல்யாண மாலையில நேத்தே வந்து இந்த வேலையை பார்த்தேங்கிறதுக்கு என்ன சொன்னாரு? ஆண்களெல்லாம் அப்படித்தான், ஏதாவது ஒரு விசேஷம்னா முன்னாடியே வந்து உட்கார்ந்து கேட்டு கேட்டு செய்வோம். வார்த்தையை கவனிச்சிங்களா? எந்த விசேஷத்துலயும் முதல் நாளே வந்து, கல்யாண வீட்டுக்கு முதல் நாளே வந்து மாப்பிள்ளை கிட்ட கேட்டு கேட்டு, பேச்சுலர் பார்ட்டி வை கேட்டு கேட்டு வாங்கி கல்யாண மண்டபத்துல உள்ள மொட்டை மாடியெல்லாம் கெட்ட மாடி ஆக்குறது ஆண்கள். நீங்க வந்து குடும்பத்தை அப்படியே தூக்கி நிறுத்தி காப்பாத்துறோன்னு என்ன தைரியமா பேசுறீங்க? ஆனா சேஷாத்ரி சார் மனைவியை பத்தி இப்படி பேசக்கூடாது. ஏன்னா நானே சாட்சி. வீட்டுக்கு யாரையும் விருந்தாளா கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு பேசினார். அப்படி இல்ல, ஒரு நாள் நிகழ்வு முடிஞ்சு என்னையும் கவிதா ஜவஹரையும் இரவு நேரத்துல அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனார். ஏன்னா எங்களுக்கு பேருந்துக்கு டைம் இருந்தது.
என்ன என்னையும் கூட்டி போயிருக்காருப்பா.
கூட்டி போயிருக்காருல ஐயா. அழகா கலை நயத்தோட இருக்கும் அவங்க வீடு. வீட்டுக்கு போன் மட்டும் தான் பண்ணார். அம்மா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட வரேன், நைட்டு டிஃபன் பண்ணிரு, அவ்வளவுதாங்க. அந்த அம்மா அழகா டிஃபன் பண்ணி வச்சு எங்களுக்கு பாட்டு பாடி காட்டி எவ்வளவு சந்தோஷமா எங்களை கார்ல கொண்டு போய் வழி அனுப்பி வச்சாங்கன்னா, விருந்தோம்பலுக்கு வீட்டுல அந்த துணைவி சிறப்பா இருக்க போய் தான் நீங்க பெருமையா மேடை மேடையா வந்து பேச முடியுது. இவரை கூட விட்டுருவோம். அந்த முதல்ல பேசினார் பாருங்களேன், புது மாப்பிள்ள, பாவங்க அவரு. இதுக்கு முன்னால எந்த கல்யாண மண்டபத்துல நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, கல்யாண மாலையில் பேசினால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி, எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிறாதா, இப்படியே கல்யாணம் வேணும் கல்யாணம் வேணும்னு பேசி பேசி பேசினவரு இன்னைக்கு வந்து கல்யாணத்தால தொல்லைங்கிறார். என்னங்க சொல்றது? அது வேற வாயி, இதை நான் சொல்ல விரும்பல.
உரலுக்குள்ள தலை விட்ட பிற்பாடு தானமா தெரியுது.
அப்புறம் ஒரு பெரிய கண்டுபிடிப்பு, வீடு கட்டுவது நாங்கள், அதற்கு பெயர் வைப்பது மட்டும் மகாலட்சுமி இல்லமா கேட்டார்லாங்கய்யா. ஆமா, வீடு கட்டுறதுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு நகையை கழட்டி கொடுக்கறது வீட்டுல இருக்கிற மகாலட்சுமி. அப்ப எங்க பேர் தானே நீங்க வச்சு ஆகணும். பஸ்ல பெண்கள் வந்தா எழுந்திருச்சு இடம் கொடுக்கறது நாங்க தான்னாரு. பெண்கள் கொடுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? வர்றவங்களுக்கு எந்திரிச்சு இடம் கொடுத்தா நாங்க என்னென்ன இம்சை இடியெல்லாம் பட வேண்டி இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். அதனாலதான் நாங்க உட்கார்ந்த இடத்த விட்டு நாங்க எந்திக்க மாட்டோம். அப்புறம் என்னவா, மொட்டை தாய்மாமனுக்கும் பிள்ளைக்கு காது குத்துறதான். இவர் அழகா சொன்னார், நாங்க இல்லைன்னா உங்களுக்கு தாய் மாமங்கிற அந்தஸ்தே கிடையாது ஐயா.
பாத்தியாயா
அதை மனசுல நினைச்சு பாருங்க.
நினைச்சியா?
தாய் மாமன் என் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ கஷ்டப்படுறான்னு வச்சுக்குவோமே. இப்ப என் பிள்ளை வயசுக்கு வந்திருக்கு, சீர் செய்யணும். ஆனா எங்க அண்ணனோ தம்பியோ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நாங்க என்ன செய்வோம் தெரியுமா? அவன்கிட்ட பொருளை கொடுத்து நீயா வாங்கிட்டு வந்து செய்து சபையை நிறைச்சிட்டு போயா என்று சொல்லி எங்க குடும்பத்து பெருமை மட்டும் இல்ல, உங்க பெருமையும் சேர்த்து காப்பாற்றக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கிறோம்ங்கிறத மறந்துடாதீங்க.
ஆக வீட்டு காசை கடத்திருக்கீங்கன்னு தெரியுது.
நாங்களும் வேலை பார்த்து சம்பாதிக்கிறோம்லையா, வேற எதுக்கு? அது குடும்ப பெருமைக்கு தானே.
ஆ
அதையும் செய்யக்கூடியவர்கள் நாங்கள். அதனால தான் மதுரை பக்கத்துலலாம் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு தாய்மாமன் நாள்னே கொண்டாடுறாங்க. தாய்மாமனெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு மாலை போட்டு சந்தனம்லாம் பூசி அவனுக்கு பெருமை சேர்த்து கொடுக்குறோம்னா அது பெண்களால் கிடைக்கக்கூடியது என்பதை.
ஏன் அது வசூலுக்குப்பா. ஏ அது வசூலுக்கு வசூலுக்கு.
Kalyanamalai
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarmas.
Kalyanamalai.
Aroma premium dairy products வழங்கும் kalyanamalai pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் pattimandram.
நடுவர் அவர்களே, குடும்பம் நடத்துறதுல மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தம்பி அருமையா சொன்னார், விட்டு கொடுக்குறோம், நாங்க விட்டு கொடுக்குறோம், நாங்க விட்டு கொடுக்குறோம். என்னத்தை விட்டு கொடுத்தீங்க? நாங்க விரும்பி படித்த படிப்பு, விரும்பி பார்க்கிற வேலை, விரும்பி கத்துக்கிட்ட நடனம், பாட்டு அத்தனையையும் குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து விட்டு குடும்பமே கதின்னு இருக்கமே. இதை விட நீங்க என்னத்தை விட்டு கொடுத்துட்டீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த காலத்துல பிள்ளை வளர்க்கறது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல, அதுவா வளர்ந்துரும். ஒன்னு ரெண்டு பேர் சிவசதீஷ் மாதிரி வளராமலும் இருக்கலாம் இல்லையா? ஆனா பொதுவா அந்த காலத்துல ரொம்ப ஈஸி. நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரு புளியோதரையோ துவையல் கொடுப்பாங்க, ஒரு லெமன் சாதம் தருவாங்க, இல்லையா ஒரு இட்லி பொடி அம்மா தருவாங்க, கொண்டு போயிடுவோம். ஆனா இப்ப பிள்ளைகள்ட்ட அது நடக்காது. வித விதமா கேக்குது. இன்னைக்கு பாஸ்தா செஞ்சு கொடு, இன்னைக்கு சைனீஸ் ஃபுட்டு செஞ்சு கொடு, இதெல்லாம் செஞ்சு கொடுத்து பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறது மட்டும் இல்ல, அவன் பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு குழந்தைகளை டியூஷனுக்கும் அவங்களுடைய டான்ஸ் கிளாஸுக்கோ மற்ற வகுப்புகளுக்கோ அழைச்சிட்டு போய் அத்தனை வேலைகளையும் பெண்கள் தான் பொறுப்பாக செய்து கொண்டிருக்கிறோங்கிறத மறந்து போய் விடாதீர்கள். பெண்களுக்கு ரெண்டு டைமென்ஷனும் வேணும். ரொம்ப பழமையும் விட்டு கொடுக்க முடியாது, புதிய தலைமுறையின் வளர்ச்சிக்கு ஏற்றபடி அதற்கும் நாங்க விட்டு கொடுக்காம இருக்கணும் இல்லையா? திடீர்னு வீட்டுக்காரர் கேட்பாரு, எங்க அம்மா அரைப்பாங்க ஒரு சட்னி, வெறும் வத்தல் பூண்டு புளி உப்பு வச்சு அம்மியில் அரைப்பாங்க, நல்லா இருக்கும், அதை அரைச்சு கூடம்பாரு. அதை அரைச்சு கொடுக்கவும் எங்களுக்கு தெரியணும். பிள்ளைகள் கேட்கிற பள்ளிக்கூடத்துல ப்ராஜெக்டையும் எடுத்து கொடுக்க தெரியணும்.
ம்
ரெண்டையுமே எங்களால செய்ய முடியணும். ப்ரொஃபஷனலா ஐடியா கொடுக்கிற பிஏவாவும் இருக்கணும், சமையல் அறையில வேலை பார்க்கிற ஆயாவாகவும் நாங்க இருக்கணும்.
ஹாய்
இதுக்கு எல்லாத்துக்கும் மேல வீட்டுக்குள்ள இருக்கிற குட்டி கூகுள் பெண்கள், யார் எதை தொலைச்சிட்டு வந்து கேட்டாலும் நாங்க தான் எடுத்து கொடுக்கணும்.
அப்படிதானே? எல்லாருக்கும் யாருக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து கொடுக்க வேண்டிய கூகுள் யாருன்னு கேட்டா அது பெண்களா தான் இருக்கிறோம்னா,
எடுத்து ஒளிச்சு வச்சதே நீ தானம்மா.
ஏன் இவர் ஒரு நாளும் ஹெல்மெட் எடுத்தது கிடையாது, சாவி எடுத்தது கிடையாது. எது எது எங்க இருக்கு, பிள்ளைகள் ஒரு பக்கம், அத்தனை பேருக்கும் எடுத்து கொடுக்கிற கூகுளாக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். ஒரு அம்மா கேட்குறாங்க, கொஞ்சம் விவரம் தெரியாம கேட்டாங்க, ஏங்க இந்த புண்ணியவாங்கிறத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லணும்? புண்ணியவான் அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்? சிவசதீஷ் சொல்லியிருக்கார், இவரை மாதிரி அன்மேரிடுன்னு சொல்லணும் இருக்கார். நடுவர் அவர்களை ஒரே செய்தியோடு நிறைவு செய்து விடுகிறேன். பொருளாதாரத்தை தேடி கொடுப்பது ஆண்கள், ஆண்கள் தான் சம்பாதிக்கிறோம். என்ன சொன்னாரு சிவசதீஷ்? சாதனை படைக்கிறத நாங்க சொல்ல மாட்டோம், சின்ன சாதாரண விஷயத்தை நீங்க பெருசா சொல்லுவீங்க. அதை அப்படி அப்படியே விட்டுருக்கணும். ஆனா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னார். சேட்டலைட் விட்டதை நாங்க சொல்ல மாட்டோம், சாம்பார் வச்சதை நீங்க சொல்லி காட்டுவீங்கன்னார். சொன்னீங்கல்ல ஐயா, வருஷத்துல ஒரு தடவை, வாழ்நாள்ல ஒரு தடவை சேட்டலைட் விடுவீங்க ஐயா, அதை நீங்க சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நாளைக்கு மூணு தடவை, வாழ்நாள் பூரா உங்களுக்கு சமைச்சு போடுறோமே, இதை நாங்க சொல்லி காட்டினா என்ன தப்புன்னு கேட்கிறோம்.
சமைச்சு போடலை, அள்ளி கொட்டுறீங்க,
ம் செஞ்சு கொடுக்கிறோமே, இதை சொல்ல மாட்டோமா? நடுவர் அவர்களே, பொருளாதாரத்தை கொடுத்து ஒரு குடும்பத்தை தூக்கி நடத்தக்கூடியவர்களும் பெண்கள் இருக்கிறார்கள். மதுரையில காலையில பாத்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு காய்கறி மார்க்கெட்ல போய் பெண்கள் காய்கறி வாங்க போவாங்க. எதுக்குன்னா வியாபாரத்துக்கு. சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல சின்ன சின்ன கடைகள்ல காய்கறியை வச்சு விற்கிறதுக்கு மூணு மணிக்கு அவங்க அவங்களால முடிஞ்ச ஒரு ட்ரை சைக்கிள் இல்லாட்டா ஒரு குட்டியான வண்டி எடுத்துட்டு போய் மூட மூடையா காய்கறிகளை வண்டி ஏத்திட்டு அது மேல மூடை மேல உட்கார்ந்துருக்கும் அந்த அம்மா. அப்படி உட்கார்ந்து அந்த மூடை மேல போகும்போது பார்த்தீங்கன்னா சாதாரணமா இருக்காது, ஒரு சிம்மாசனத்துல மகாராணி உட்கார்ந்து இருக்கிற கம்பீரம். எங்க இருந்து வந்தது அது? என் குடும்பத்தை நான் நடத்துகின்றேன் என்ற தெம்பும் தன்னம்பிக்கையும் கொடுக்கிற தைரியம் அது என்றால் பொருளாதாரத்தை காத்தும் குடும்பத்தை நடத்தக்கூடியவர்கள் பெண்கள். நடுவர் அவர்களே, கோணியம்மனை மையமாக கொண்டு இந்த கோவை மாநகரம் சிறக்கிறது போல பெண்களை மையமாக கொண்டுதான் குடும்பம் நடந்து கொண்டிருக்கிறது. குடும்பம் நடத்த பெரிதும் உதவக்கூடியவர்கள் ஆண்களை விட பெண்களே என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை விஷயம் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. எல்லாருக்கும் பிஏ, அது மட்டும் இல்லையா ஆயா, அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப முக்கியமான ஆளாக வீட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படின்றாங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் எங்கள் வழியில் தான் செய்கிறோம்ன்றாங்க. அதை அவங்க சொல்கிற தோரணை இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு பேரையும் படுத்தின பாடு இருக்கே, பாடாத பாடுபடுத்திட்டாங்க. நல்லா பேசியிருக்காங்க. அப்படின்னா நல்லா வாங்க போகிறாங்கன்னு அர்த்தம். வாங்க ராஜா, வாங்க.
குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களே. அதிரடியாய் பேச வருகிறார் திரு ராஜா அடுத்த வாரம்.
காய்கறி மூடையை காலையில் மூணு மணியில் பெண்கள் ஏறி உட்கார்ந்து குட்டியானை என்ற வண்டியில் போவார்கள். அந்த குட்டியானையை நீங்க குறிச்சுக்கணும்.
ஆ புரிஞ்சுக்கிட்டேன்
நீங்கள் மூணு மணிக்கு ஏறி உக்காரீங்கன்னா அவன் ஒரு மணிக்கு லாரியிலேருந்து இறக்கி இதில் ஏற்றிருப்பான். உட்காந்து போகிறது கஷ்டமா, ஏற்றி விடுறது கஷ்டமா?
Sun TV கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத்தம் புதிய மண்டபம் பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில். செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறையில் உத்திரமேரூர் மெயின் ரோடில் உள்ள பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில்
காலையில் sun tv வரன் அறிமுக படப்பிடிப்பு,
மாலையில் திரு ராஜா அவர்கள் நடுவராக பொறுப்பேற்க திருமதி bharathi baskar, திருமதி kavitha jawagar சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்கும் sun tv கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான பட்டிமன்ற படப்பிடிப்பு நடைபெற உள்ளது.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.